ஆகி தான் தனிப்பட்ட ஒரு சவுத்ரி ஒரு மஜிசார் ஆலையோ யாராலையும் இது நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்கி ஒட்டுமொத்த முக்கியத்தா ஒட்டுமொத்த தேவனுக்கும் இது உரிமை இது உங்களோட சொத்து இந்த வரலாறு கொண்டு போய் நம்ம ஏன் எல்லா மக்களுக்கும் இது நீச்சு எல்லா சாதிகளும் பார்க்கணும் அவர் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர் அவர் எல்லாரும் தெரிஞ்சு கொண்ட போராட்டத்தில் எல்லாருக்குமே பங்கு உண்டு நீங்க ஒவ்வொருத்தருமே இந்த படம் உங்க படம் உங்களுக்கு உரிமை யாருக்கு தனிப்பட்ட சொத்து கிடையாது அந்த படம் அதை உணர்ந்துட்டு நீங்க அன்னைக்கு கூப்பிட்டு

ஆனா இன்னைக்கு வந்து தலைவர் தலைவராக யாருக்குமே தெரியல நம்ம எல்லாம் படிக்கல தான் இந்த பிரச்சனையே தலைவரா அரசியல் தலை அரசியல் தலைவரா தேவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நம்ம என்னைக்கு தலைமை வந்து நிற்கலாம் இந்த அரசியல் தூய்மை அந்த அரசியல் வரலாற்றை கொண்டு வரணும்ன்ற முயற்சியில் தான் இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்கோம் இதுல வந்து உண்மைகளை தைரியமா சொல்லியிருக்கோம் எல்லா நடந்து முடிஞ்ச அவரோட வாழ்க்கையில என்ன இருக்கிற காலம் வரைக்கும் வெள்ளக்காரை அவரை குடும்பப்படுத்தி அவரை இது கொடுக்கலாம் அதுக்கப்புறம் இருக்க காங்கிரஸ் அரசாங்கம் அவருக்கு என்னென்ன பொறுப்பு எல்லாத்தையுமே திரைப்படம் மக்கள் கொடுத்துருக்கோம் இன்னைக்கு இருக்க அரசியலுக்கும் அனைத்து அரசியலுக்கு சம்பந்தம் இல்ல நடந்து முடிந்த அரசியல் தான் சொல்லியிருக்கோம் இது மிகப்பெரிய வரலாறு இந்த வரலாறு அக்டோபர் தேவை தேதி பல தடைகளை தாண்டி கொண்டு வரும் கண்டிப்பான முறையில் கொண்டு வந்து தேசிய படம் ஆனால் தேசிய தலைவர் அதனால எல்லா முடிவுகளிலுமே இது படம் வெளியே வருது எல்லா எல்லா மக்களும் தேவர் கொண்டாடணும் தான் தனிப்பட்ட முன்ன தேவர் வந்து யாரும் யார் வீட்டுக்கு சொந்தம் தேவர் வந்து உலகத்துக்கு பொதுவான ஒரு அனைத்து மக்களும் அவருக்கு ஒரு நன்பு ஏன் தேவர் செலவு வைக்கிறோம் அவர் சிலையை வைக்கணும் அங்க அவர் உயிரோட இருந்து உயிர்வட்டமான மக்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார் நமக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார் நமக்கு ஒரு கௌரவத்தை கொடுப்பார் அதுக்கு